Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வெப்பவாத சிகிச்சைக்கு பிரத்யேக வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த சிறப்பு வார்டில் எத்தனை படுக்கை வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது, வேற என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் அதில் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம் ராமச்சந்திரன்.
தமிழகத்தில் நாளை முதல் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை வெயிலின் அளவானது நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதற்காக தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனையில் ஹீட் ஸ்ட்ரோக்குக்காக சிறப்பு வார்டு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இருபது படுக்கை வசதிகளுடன் மருத்துவர்கள் செவிலியர்களுடன் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஓஆர்எஸ், ஆக்சிஜன் உள்ளிட்ட மருந்துகளும் தயார் நிலையில் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹீட் ஸ்ட்ரோக்கை பொறுத்தவரை தலை சுற்றல், மயக்கம் மற்றும் நீர்ச்சத்து வெளியேறும் ஆகிய உடல் உபாதைகள் ஏற்படும் என்றும் மருத்துவர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற அறிகுறி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்றும் மருத்துவர்களின் அறிவுறுத்தலாக உள்ளது. பொதுவாக பொதுமக்களை பொறுத்தவரை காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியே வர வேண்டாம் என்றும், அது மட்டுமல்லாமல் குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் மருத்துவர்களின் அறிவுறுத்தலாக உள்ளது. மேலும் தேவையான அளவிற்கு நீர் மற்றும் இளநீர் உள்ளிட்ட நீர் நீர் ஆதாரங்களை பருக வேண்டும் என்றும் மருத்துவர்களின் அறிவுறுத்தலாக உள்ளது. வெளியே செல்லும் போது பருத்தி ஆடைகளை உடுத்த வேண்டும் என்பது மருத்துவர்களின் அறிவுறுத்தலாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.